வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 27.02.2024 செவ்வாய்க்கிழமையன்று 435வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 27.02.2024 செவ்வாய்க்கிழமையன்று 435வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் மழைநீர் சேகரிப்பு ஆலோசகர் திரு.நிதீஷ் அவர்கள், பல்லடம் ரெயின்போ ரோட்டரி திரு.ஆறுமுகம் அவர்கள், SVG கிரனைட்ஸ் திரு.செல்வராஜ் அவர்கள், அம்மு ஸ்டுடியோ திரு.மணி அவர்கள், பல்லடம் வாழும் கலை அமைப்பின் பொறுப்பாளர் திரு.கதிர் அவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் திரு.விஸ்வலிங்கம் அவர்கள், திருமதி.சசிகலா அவர்கள், திரு.சந்திரன் அவர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு.செல்வராஜ் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam தலைவர் சுவாதி திரு.கே.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
இந்த 435வது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
ஸோ வீடுகளில் அமைக்கக்கூடிய ரூஃப் டாப் ஹார்வெஸ்டிங், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸில் அமைக்கக்கூடிய ரூஃப் டாப் ஹார்வெஸ்டிங் அண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் பண்ணுறாங்க ரூஃப் டாப் ஹார்வெஸ்டிங். ரூஃப் top ஹார்வெஸ்டிங்கில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா முதல் வரக்கூடிய தண்ணீரை வடிகட்டி, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளஷ் முதல் வரக்கூடிய ஒரு பெரிய போர்ஷன் ஆஃப் 500 1000 லிட்டர் முதல் வரக்கூடிய தண்ணீரை வெளியே அனுப்பிச்சிட்டு அப்புறம் மழை நீரை தொட்டிக்குள்ளே சேகரிக்கிறோம். ஸோ இலதலை, குப்பை, மண், மணல் இதெல்லாமே வந்து ஃபில்டர் மூலியமாக எடுத்துடுறோம். மழை நீர் அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ண தண்ணீரை டேங்க்கில் சேகரிக்க வைக்கும்போது தான் அதிக பியூரிஃபிகேஷன் நடக்குது. 3000 மடங்குக்கு மேலே உள்ள பியூரிஃபிகேஷன் மழை தண்ணி தொட்டிக்குள்ளே நிறைஞ்சிருக்கும் போதே நடக்குது. இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ப்ளம்பிங் அமைப்பை ஏற்படுத்திடுறோம். ஜஸ்ட் ஒரு கட்டமைப்பு, அவ்வளோதான். இந்த அமைப்பை ஏற்படுத்திட்டோம்னா லைஃப் லாங் மழை தண்ணி தொட்டியை கழுவ வேண்டியதில்லைன்னு சொல்கிறாங்க.
லைஃப் லாங் வந்து அது இருக்க இருக்கவே இன்னும் மேலும் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இது யார் சொல்கிறாங்க அப்படின்னா Doctor பீட்டர் ஜே கூம்ஸ் அப்படின்ற ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட். அவர் 30 ஆண்டுகளாக மழைநீர் சேகரிப்பு தொட்டிக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றதே முழு நேர வேலையை ஆய்வு பண்ணவர். அதுக்கு அடுத்ததாக வந்து நிலத்தடி நீர் சேகரிப்பு. நிலத்தடி நீர் சேகரிப்பு வந்து ஒன் ஷூ ஃபிட்ஸ் ஆல்னு நம்ம பண்ண முடியாது. எல்லா புவி அமைப்புக்கும் ஒரே மெத்தட் அப்படின்றத கொடுக்க முடியாதுங்க. வரிசையாக ஒரு 3-4 மில்லுக்கு வரிசையாக போட்டோம். ஸோ போட்டதில் பார்த்தீங்கன்னா மாதம் 1.5லேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் தண்ணிக்கு செலவு பண்ணாங்க. 9 தண்ணி லாரி ஓடிச்சு. அடுத்த 1.5 வருஷம் இந்த கஜா புயல் வந்து போனதுக்கப்புறம் அடுத்த 1.5 வருஷத்துக்கு கம்ப்ளீட்டாக அந்த ரீசார்ஜிங், நாங்கள் போர் போடும்போது தண்ணி இல்லை. ஸோ அடுத்த ஒரு 3 இயர்ஸ்க்கு வந்து அடுத்த 1.5 வருஷத்துக்கு வந்து பியூராக அதிலிருந்து மட்டுமே தண்ணி எடுத்தாங்க. ஒரு பைசா செலவு இல்லை. சுத்தமாக அந்த 1.5 2 லட்சம் 3 லட்சம் செலவு கம்ப்ளீட்டாக வந்து 1.5 மாதம் மாதம் செலவானது நில்லாயிருச்சு. ஸோ ரீசார்ஜிங் ஷாஃப்ட்டை வந்து பயன்படுத்தும் போது முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், நம்ம போர் போடுறோம்னா அந்த புவி அமைப்பு அதுக்கேற்றவாறு இருக்குதா, போர் போட்டோன்னே தண்ணி வருதான்னு பார்க்கணும். தண்ணி வர்ற இடத்துல தான் ரீசார்ஜ் பண்ண முடியும். ட்ரை போர் ரீசார்ஜ்னு அப்படின்னு சொல்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் ட்ரை போர் ரீசார்ஜ் பண்ணும்போது அது ஃபெயிலியர் தான் ஆகுதுங்க. என்னன்னா போர் போடும்போது பாறைக்கு நடுமட்டத்தில் போய் நின்றோம், இல்லை நீர் ஊற்றே இல்லாத பகுதியில் கொண்டு போய் நிறுத்தி ரீசார்ஜ் பண்ணும்போது யாருக்கும் பயன் இல்லாமல் போகுது. ஸோ இப்போ ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் சிஸ்டமில் நாங்கள் ஆஸ் அ ரெயின் பீவர் கம்பெனியை நாங்கள் டெவலப் பண்ண விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே ஹையஸ்ட் ஃப்ளோரைட் தர ஃபில்டர் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதிக தண்ணீரை வந்து சுத்திகரித்து ஒரு செகண்டுக்கு 120 லிட்டர் ஒரு செகண்டுக்கு வரைக்கும் ஃபில்டர் பண்ண முடியும். அதே மாதிரி அதிக பியூரிட்டி ரேட், உலகத்திலே அதிக பியூரிட்டி 60 மைக்ரான் பியூரிட்டியில் வரும்போதே தண்ணீரை வந்து ஃபில்டர் பண்ணி கொண்டு வந்துடும். அட் ஒரு செகண்டுக்கு 45 லிட்டர் வரைக்கும் அந்த பியூரிட்டி ரேட்டில் பண்ண முடியும். நன்றிங்க.
அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 வயசு 70 வயசுக்கு மேலே தான் நோயே வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பிறக்கிற குழந்தைக்கே நோய் வருது. அதற்கு காரணம் சுற்றுப்புற சூழல், இயற்கையை நாம் பாதுகாக்காத ஒரே காரணம் தான். அந்த காரணத்தை முன்னெடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய செயலாளர் அவர்களும் தலைவர் அவர்களும் இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷனும் அதாவது இந்த சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டும், நஞ்சில்லா உணவு உண்ண வேண்டும், வருகின்ற குழந்தைகள் ஆரோக்கியமாக பிறக்க வேண்டும் என்பதில் முழு முத்தாய்ப்பாக முழு மூச்சாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன் உலகமே வந்து நம்மளுடைய வனத்தை ஒரு லைவ் எக்ஸாம்பிள், vanam செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து ஒரு பைலட் ப்ரோக்ராமை எடுத்து உலகமே திரும்பி பார்க்க வேண்டும். நிச்சயமாக அந்த ஒரு நிலை வரும். அதை நோக்கித்தான் சாதாரணமாக தொடங்கப்பட்டு இன்று பார்த்திங்கன்னா இரத்த தான முகாம் மற்றும் டயாலிஸை பற்றி விளக்கம், தென்னீரா. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நம்மளுடைய vanam இந்த சிறப்பாக தென்னீரா என்ற ஒரு பானத்தை கொண்டு வந்து இன்றைக்கி உலகளவில் அதை ஏற்றுமதி பண்ணக்கூடிய நிலைமை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா உண்மையில் அது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம்.
அனைவருக்கும் இனிமையான காலை பசுமை வணக்கம். வரும் காலங்களில் எங்களுடைய தொழில் மற்றும் குடும்ப சூழ்நிலை ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி vanam கூட இணைந்து செயலாற்றக்கு எங்களுக்கும் வாய்ப்பு வழங்க தலைவர் மற்றும் செயலாளர் மற்றும் vanam இந்தியா ஃபவுண்டேஷனை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தமிழ்நாடு எதிர்பார்க்கிற விட அதிகமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பல்லடம் பகுதியிலேருந்து எல்லா பகுதிக்கும் வர மாதிரி செஞ்சிட்ருக்கிறாங்க. இதுக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எங்கள் பகுதியில் இந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கு எங்களால் முடிந்த அளவு உதவி சப்போர்ட் நாங்கள் செஞ்சு எல்லா இதுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம்னு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாமே building material, marble, granite, mosaic அந்த மாதிரி அந்த பொருள் தான். அதில் எனக்கு பில்டிங் மெட்டீரியல் செய்யணுன்ட்டு ரொம்ப ஆசை. நேரடியாக அந்த மெட்டீரியல் கிடைக்கிற இடம் ஆந்திராவில் கர்னூல் டிஸ்ட்ரிக்டில் டோனுங்கிற ஊர். மொழியே தெரியாது. படித்தது 12வது வரைக்கும் தமிழ், 3 வருஷம் காலேஜில் இங்கிலீஷ். 3 வருஷம்லாம் பெரிய இங்கிலீஷ் நாலேஜெல்லாம் இருக்காது, தமிழ் மட்டும்தான். நேராக ட்ரெயின் ஏறியாச்சு, அங்கே போய் இறங்கியாச்சு. ஒரே ஆள் தெலுங்கு, அங்கே ஹிந்தி ரெண்டுமே இருக்கும். அங்கே நண்பர்கள் நல்லா உதவுனாங்க. அங்கே ஆந்திராக்காரங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. 6 மாதம் ஆட்டோமேட்டிக்காக தெலுங்கு வந்துருச்சு, 6 மாதம். அப்புறம் ஹிந்தியும் இருக்குது, அங்கே ஹிந்தியும் இருக்குது. கொஞ்சம் கூட இருக்கிறவங்களாம் ஹிந்தி பேச ஹிந்தியும் வந்துருச்சு. எதுக்கு சொல்ல வரணுங்கன்னா, மொழி, மற்ற மொழி கம்பல்சரி நம்மளுக்கு தேவை. என்ன காரணங்கன்னா, நம்மளுக்கு மற்ற மொழி தெரியல அப்படின்னா புரோக்கர் ஒருத்தர் கூட்டிகிட்டு போகணும், ஹெல்ப்பர் ஒருத்தர் கூட்டிகிட்டு போகணும். அதில் என்னென்னமோ நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அதனால் அந்த மொழி இருந்துச்சுன்னா, அதுலேயும் மெயின் டோட்டலாக இந்தியா மொத்தம் சுற்றணுன்னா ஹிந்தி வேணும். கூட நம்ம கூட இன்னொரு ஆள் இருக்கிற மாதிரி அர்த்தம். நமக்கு பயம் இல்லை. உங்களோட குழந்தைங்கள ஒரு 20 வயசு தாண்டிடுச்சு, டிகிரி முடிச்சிட்டான், நீங்கள் யூஎஸ்க்கோ யூகேவுக்கோ MBA படிக்க அனுப்ப வேண்டாம். நம்ம நிறுவனமே போதும், அது MBA கற்றுக் கொடுத்துரும். மொழிக்காக உங்கள் குழந்தைங்கள நார்த் இந்தியாவில் எங்கே சௌரியப்படுதோ அந்த ஊரில் ஒரு 10 பையங்களை சேர்த்துங்க. அந்த 10 பையங்களை அங்கே ஒரு 6 மாதம் விடுங்க. அதுதான் MBA. அந்த MBA தான் நம்மளுக்கு தேவை. அதை நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் குழந்தைங்கள அனுப்புங்க, தப்பே இல்லை. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், நார்த் இந்தியாக்காரங்க கொண்டாந்து அவங்க குழந்தைங்கள வாலண்டரியாக இங்கே கொண்டு சவுத்தில் கொண்டாந்து விட்டு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள அந்த வயசு வந்த பிற்பாடு ஒரு 4-5 வருஷம் படிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க நல்லா முன்னேற்றம் அடைவாங்கன்னு என்னோடய ரெக்வெஸ்ட். அனைவருக்கும் நன்றி.
பசுமை வளம் வந்து இவ்வளவு கிராண்டாக நல்லா பண்ணுறாங்க. ஆரோக்கியத்தை பற்றி சொல்லும்போது நம்மளும் இதில் உறுப்பினராக சேர்ந்து நாட்டு மக்களுக்காகட்டும், சிக்னல் ஆகட்டும், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நம்ம பசுமை பல்லடத்தை பார்த்தீங்கன்னா சிக்னல் எல்லாம் மரமே இல்லைங்க. போலீஸ்காரெல்லாம் அப்படி நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு எனக்கு உத்வேகம் என்னென்னா, நிறைய மரங்களெல்லாம் போடலாம், வயசானவங்கெல்லாம் அதில் உட்காருவாங்க, முடியாதவங்க இருப்பாங்க, தண்ணி வைக்கலாம். அவ்வளோ ஒரு உத்வேகம். அதாவது என்ன சொல்கிறதுனே தெரியல. நிறைய மரம் வளர்த்து நம்ம பல்லடத்தை பார்த்தீங்கன்னா பசுமை நிறைந்த மரமாக நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அதனால் நல்லா மழை பெறும், நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். 92 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஐயா சொன்ன மாதிரி எந்த நோயுமே வராதுங்க. ரொம்ப சூப்பர், அருமை. இன்னைக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றி.
இந்த பிரபஞ்ச சக்தி தான் நம்ம பிரபஞ்சம்தான் நம்ம இந்த மனித உடம்பு. அப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த பிரபஞ்சத்தை பாதுகாக்கிறீங்கன்னா ஒவ்வொரு உயிரையும் பாதுகாக்கிறதா அர்த்தம். ஒவ்வொரு மரமும் ஒரு ஒரு உயிர். அந்த மாதிரி ஒரு ஒரு நம்ம மனித பிறவி நம்ம மனித உயிர்களும் அந்த மரத்துக்கு சமம். ஒவ்வொரு மரத்தையும் நம்ம உயிராக தான் பார்க்கணும். எங்கே அந்த மரம் வெட்டும் போதும் நம்ம கண்ணு கலங்கும், ஏன்டா இவ்வளோ அதை உருவாக்குனவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வளர்த்திருப்பாங்க அப்படின்னு தோணும். சரி, அழிச்சவங்க அழிச்சாலும் அதை விட நம்ம இன்னும் நல்லா சிறப்பாக உருவாக்குவோம் அப்படின்ட்டு இந்த காரியத்தை எடுத்திருக்கிற உங்களை வந்து நான் ஒரு ஆர்ட் ஆஃப் லிவிங்கில் ஒரு சாங் இருக்குது, அதை வச்சு பாராட்டணும்னு தான் தோணுதுங்க எனக்கு. மற்றபடி இப்போ இந்த vanam ஃபவுண்டேஷன் இந்த மாதிரி ஆஹா ஓஹோன்ட்டு இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவு ஒரு நல்ல ஒரு இயக்கமாக வரணும். அது என்னோட மனமார்ந்த இந்த குரு வந்து அதுக்கு துணை இருப்பாருங்க. நன்றி.
நான் வந்து ஈரோடு போகும்போது ஒரு பகுதியில் பார்த்தேன், நிறைய மரங்கள் இருக்குது. இப்போ நான் போன வாரம் போகும்போது மரங்களை வெட்டினாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எதுக்காக மரம் வெட்டுறாங்க அப்படின்னு. எங்கள் வீட்டில் சொன்னாங்க, ரோடு வந்து பத்துறதில்ல, மனுஷங்க எல்லாரும் அவசர வாழ்க்கையில் இருக்காங்க, அதனால் நிறைய மரங்களை வெட்டிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது மரத்தை செடி வெட்டுனாவே நான் அவர் கூட ஒரு நாளெல்லாம் சண்டை போடுவேன். எனக்கு மரங்களை வெட்டக்கூடாது, ஒரு சின்ன செடியாக இருந்தாலும் நம்ம அதை உயிர் மாதிரி வளர்த்தணும்னு எனக்கு ஆசை. ஆனால் இந்த vanam ஃபவுண்டேஷனுக்குள்ளே இன்னைக்கு வந்தது நான் உடனே வந்து குருஜிக்கு தான் நன்றி சொன்னேன். குருஜி, இன்னைக்கு எங்களுக்கு ஆறுமுகண்ணன் மூலமாக இதை வந்து நான் வந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, ஐயோ நீ இதையெல்லாம் இவ்வளோ மிஸ் பண்ணிட்டுமேன்னு. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு என்னால் முடிஞ்சது நான் இது வார வாரம் நீங்கள் என்ன எப்போ கூப்பிட்டாலும் வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இதில் நான் கலந்துட்டு நான் இன்னும் நிறைய செடிகள் மரங்கள்லாம் வாங்கி எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இதை கொண்டு போய் சேர்த்தணும்னு என்னுடைய ஆசை. ரொம்ப நன்றிங்க.
நமது வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வாழ்க வளமுடன் என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி இந்த பகுதியிலே, இந்த பகுதி மட்டுமல்ல, தமிழ்நாடு தாண்டி உலகம் முழுவதும் ஒரு ஆன்மீக பயிற்சிகளை கொடுத்து பண்பு பயிற்சிகளை வளர்த்தி எப்படி நம் குடும்ப ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும் என்று ஒரு பேரியக்கமாக எடுத்து அதை நடத்தி செல்கின்றார்கள். அது ஒரு ஆன்மீக பயணம். அதேபோல் வாழும் கலை அமைப்பு என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி 25 ஆண்டுகளுக்கு முன்பாக அதை சிறு நிறுவனமாக இருந்ததை இன்று உலகளாவிய ஒரு ஆன்மீக அமைப்பாக நடத்தி வருகின்ற பூஜ்ய ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவர்கள் மிக அருகாமையிலே வந்துட்டார். மிக அருகாமையில் வந்து நமக்கு அந்த அருளாசி வழங்குகின்ற அந்த அற்புதமான அந்த ருத்ர பூஜையில் கலந்து கொண்டு எல்லோரும் அந்த ஆன்மீக பணியில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லா ஆன்மீக அமைப்புகளும் இது உள்ளடக்கியது. ஆன்மீகம் அல்லாத எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறவங்களும் இதில் அறங்காவலராக இருக்கிறாங்க. அதுதான் இதனுடைய சிறப்பு. ஏன்னா நாங்கள் கடவுள் தான் இல்லைன்னு சொல்கிறோம், ஆனால் இயற்கை இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் இயற்கையை போற்றுகிறீர்கள், அதனால் நான் உங்களோடு இணைஞ்சிக்கிறோன்னு சொல்லி பெரியார் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே நிறைய பேர் அறம் காவலர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஒரு ஒட்டுமொத்த மனித சமூகம், ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கான ஒரு இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. இங்கு பார்த்தீங்கன்னா வனத்தில் நீங்கள் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தால் நிறைய பறவைகளுடைய சத்தங்களை கேட்கலாம். நீங்கள் அமைதியாக கொஞ்ச நேரம் கண்ணை மூடி நம்ம இனி அடுத்தது தவத்துக்கு போவோம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விதவிதமான பறவைகளுடைய சத்தத்தை நீங்கள் உள்வாங்க முடியும். அதுவே ஒரு தியானம்தான். இயற்கையை நாம் காப்பாற்றவில்லை, இயற்கை நம்மை காப்பாற்றுகிறது. மரத்தை நாம் வளர்க்கவில்லை, மரம் நம்மை வளர்க்கிறது. இதுதான் உண்மை. நிறைய பேர் இயற்கையை காப்பாற்றணும்னு சொல்லும்போது என் மனசு கூசும். ஐயோ, இயற்கை தானே நம்மளை காப்பாற்றிட்டு இருக்குது, மரத்தினுடைய அருளால் தானே நாம் மூச்சு விட்டுட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆக்சிஜன் அதுதானே கொடுக்குது. ஆக்சிஜன் கொடுக்கறதுனால தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம். ஆக்சிஜன் இல்லைன்னா கொரோனா காலத்தில் என்ன ஆச்சுங்க? அப்போது அது ஏதோ ஒரு ஆணவமாக தெரியுது. நம்ம தனியாக கிடையாது. ஒரு பறவைகள் இல்லைன்னா இந்த உயிரை நம்ம வாழ முடியாது. ஒரு தேனீ பூச்சி இல்லைன்னா காய்கறி நீங்கள் பழங்கள் சாப்பிட முடியாது. இப்படி ஒன்றோடு ஒன்று நாம் இறையாற்றல் வந்து அப்படி தொடர்பு படுத்தி வச்சிருக்கு. ஆண் இல்லையேல் பெண் இல்லை, பெண் இல்லையேல் ஆண் இல்லை. இப்படி ஒன்றுக்கொன்று ஒரு உதவி செய்து கொண்டு ஒத்து உதவி வாழ்வதுதான் இந்த வாழும் கலை குடும்பம். இது ஒரு குடும்பம். எனக்கு ரொம்ப பிடிச்சது வாழுங்கலை குடும்பம் அப்படின்னு சொன்னது. இது வனமும் ஒரு குடும்பம்தான்.
இந்த குடும்பத்தில் நீங்கள் இணையாதவர்கள் இணைய வேண்டும். சேவையில் ஈடுபடாதவர்கள் சேவையில் ஈடுபட வேண்டும். இது ஒரு பசுமை குடும்பம். இந்த பசுமை குடும்பத்தில் இது அடிப்படை. இது இருந்தால் தான் முதல்ல நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆரோக்கியமாக இருந்தால் தான் ஆன்மீகமே வரும். நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டா என்ன தியானம் பண்ண முடியும்? அப்போ ஆரோக்கியம்தான் மிக மிக முக்கியம். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அடுத்த பாடல். உடம்பாரழியின் உயிராரழிவர், திறம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பாரழியின் உயிராரழிவர், திறம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். அது இந்த பாடலுடைய செயல் விளக்கம்தான் வனம் அமைப்பு. இங்கே என்ன நடக்குது? இருபுறமும் மூங்கில் காடுகள். உடம்பு ஆரோக்கியமாக இருப்பதற்கான ஒரு சூழல். இங்கே ஓப்பன் ஜிம் இருக்கு, தசைகளுக்கான பயிற்சி. இந்த தசைகள் இயங்கவில்லை என்றால் உங்களுடைய ஆரோக்கியம் கெட்டுவிடும். அடுத்தது பண்பு, பண்பு பயிற்சி. பண்பில்லையேல் அவங்க மிருகம். மனிதனுக்கும் மிருகத்திற்கும் என்ன வித்தியாசம்? பண்பு தான் வித்தியாசம். அப்புறம் எல்லாம் அதுவும் குட்டி போடுது, அதுவும் பாசத்தோடு வளர்க்குது குழந்தைகளை, எல்லாம் நடக்குது. ஆனால் பண்பு இல்லை அதுக்கு. ஆறறிவு பெற்ற மனிதன் அந்த பண்பை வளர்த்து கொண்டே இருக்கணும். அதற்கு குழந்தைகளிலிருந்து வரணும், கருவிலிருந்து வரணும். அதற்கான பயிற்சி இங்கு தொடர்ந்து நடந்து வருகிறது. நல்ல குழந்தை ஒரு தாய் பெற்றெடுத்து விட்டால் அந்த குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பயனளிக்கும் ஒரு குழந்தை வந்துவிட்டால் அதைவிட பெரிய சொத்து வேற என்ன வேணும்? நமக்கு ஐவகை கடமைகள் உண்டு. இதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. தப்பிக்க முடியாத 5 கடமைகள் உண்டு. ஒன்று, நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கணும், நம்ம மனசை நல்லா பார்த்துக்கணும். அடுத்தது குடும்பம். நம்மை நம்பி ஒரு வாழ்க்கை துணை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அக்னி சுற்றி வந்து கடைசி காலம் வரை நான் உனக்காக வாழ்கிறேன் என்று அக்னி மேல் சத்தியம், நீரின் மேல் சத்தியம், சபையோரின் மேல் சத்தியம், இப்படி எல்லாம் சொல்லி ஒரு மனைவியை தாலி கட்டிட்டு அவ கூட அன்னாடி சண்டை கட்டிட்டு இருந்தா அந்த சத்தியத்துக்கு என்ன பொருள்? குடும்பத்துக்குன்னு ஒரு கடமை இருக்குது. குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கணும், அவங்கள இந்த மாதிரி ஆரோக்கியமான இடங்களை கொண்டு போய் நாம தான் நல்ல பள்ளிகளை படிக்கணும். மூன்றாவது சுற்றம்.
நம்ம பங்கும் பங்காளிக, மாம மச்சன், இவர்களோட முதல்ல இணக்கமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அப்போது சுற்றத்தாரை நாம் சரியாக வைத்திருக்கிறோமா என்று நாம் அதற்குன்னு ஒரு கடமை இருக்கு. எப்படியோ போயிட்டு போகிறாங்க, நம்மளுக்கு என்ன அப்படின்னு விட்டுறக்கூடாது. அந்த கடமை மூன்றாவது கடமை. நான்காவது ஊர். நாம் எந்த கிராமத்தில் பிறந்திருக்கிறோமோ அல்லது எந்த நகரத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த நகரத்தினுடைய ஒத்து உழைப்பால் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ யாரோ கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க, அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க. யாரோ ஒருத்தர் பால் கறக்கிறாங்க, அந்த பாலை வாங்கி நீங்கள் காஃபி சாப்பிட்றீங்க, மோர் தயிர் சாப்பிட்றீங்க. அப்போது அவர்களுக்கு நீங்கள் என்ன திருப்பி செய்கிறீங்க? பணம் கொடுக்குறீங்க. பணம்ங்கிறது the token of love, token of labour. அப்போது நீங்கள் என்ன பண்ண முடியும்? விவசாய பொருளிருந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க, அந்த விவசாயிக்கு நீங்கள் என்ன திருப்பி கொடுக்க போகிறீங்க? விவசாயிக்கு என்ன வேணுங்க? மழை ஒழுங்காக பெஞ்சா போதும். ரொம்ப சந்தோஷப்படுற ஆள் விவசாயி. எங்கள் தலைவர் விதைச்சிட்டாரு, சோள பயிரெல்லாம் கருகுது. ஐயோ பண்டம்பாடிக்கு நீ என்ன பண்ணுறது? 250 மாடு வச்சிருக்கிறார், பண்டம்பாடியெல்லாம் கருகுதேன்னு அவருக்கு அதையே சிந்தனை. எல்லாரும் சேர்ந்து உருக்கமாக பிரார்த்தனை பண்ணோம். அடுத்த வாரம் மழை, திருப்தியாக போச்சு அவருக்கு. அதை அழகாக சொன்னாங்க, பிரபஞ்ச சக்தி கவனித்து கொண்டு இருக்கிறது. இப்போ நான் பேசுகிறத அது கவனிச்சிட்டு இருக்கு. கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடம் இல்லை காணுங்கால், கண்காணி கண்டார் களவொழிந்தாரே. இப்படி ஒரு நபர் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார், சர்வேகள் பண்ணிட்டு இருக்கிறார், செயலுக்கு தக்க விளைவை அவர் நமக்கு கொடுத்து விடுவார் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு நமக்குள் இருந்துவிட்டால் நாம் தவறு செய்வோமா? தவறு நடக்குமா? அப்படி தவறு நடக்காமல் இருந்தால் போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு, கோர்ட் எதுக்கு? தேவையே இல்லையே. இப்படி ஒவ்வொரு ஒரு தனி மனிதனும் ஒழுக்கத்தோடு அடுத்தவர்களுக்கு துன்பமில்லாத வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உறுதி வந்து விட்டால் இதெல்லாம் எதுக்கு? அந்த பணியைத்தான் பண்பு பயிற்சியும் பசுமை திரட்சியும் இரண்டு சக்கரங்களாக இரண்டு கண்களாக இந்த அமைப்பு நடத்தி வருகிறது. இதை உணர்ந்து கொண்டு இது it is my responsibility, it is my committed responsibility. என்ன உங்களுக்குள் ஒரு குற்ற உணர்வு வரணும். Yes, I am miss the my duty, நான் இதிலிருந்து மிஸ் பண்ணுறேன், இனி பண்ணக்கூடாது, நான் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க இருக்கிற இடத்துல வைங்க. இந்த பூமி பந்தில் வனத்துக்கு தான் வந்து வைக்கணுங்கிறது இல்லை. அப்பார்ட்மெண்ட்டில் குடி இருக்கிறவங்களுக்கு இடம் இல்லை, அங்கே நாம் இங்கே இடம் கொடுக்குறோம், அவ்வளோதான். அங்கங்கே அவங்கவுங்க வீட்டு சலதார தண்ணியில் மரங்க வைங்கன்னு தான் சொல்கிறோம். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் மரம் வைக்கலாமே. நீங்கள் விலை ஏறுதுன்னு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, சுற்றி மரம் வையுங்களே, நாங்கள் வந்து வச்சு கொடுக்குறோமே. எல்லாத்துக்கும் எங்ககிட்ட வசதி இருக்குது. We are a vertical setup. We have our own Poclain, we have our own sapling, we have our own team, we have our own manure. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை ஒரு 10 பேருக்கு 100 பேருக்கு கண்ணில் கட்டவங்களுக்கெல்லாம் சொல்லணும். வாய்ப்பு இருக்கும் இடத்துலலாம் சொல்லணும்.
வனம் விழிப்புணர்வு துறை இயக்குனர் திரு எம் நடராஜன் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
தங்கலட்சுமி.
இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கிய அறங்காவலர் ஸ்ரீ விநாயகா RMC திரு KV Veluchamy அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.